Hello viewers, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம கத்திரிக்காய் செடியோட சாகுபடி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறது, அதில் இருக்க காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, அதை எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிற டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம கத்திரிக்காய் செடி வைக்க போகிறோம் அப்படின்னா அதோட விதைகள் வாங்கி நம்ம வந்து ஒரு சின்ன பாட்டில் வந்து அதை போட்டுட்டு அது வளர்ந்ததுக்கப்புறமா அது நல்லா நாற்றாக வந்ததுக்கப்புறமா ஒரு 25 டேஸ் கழித்து அதுக்கப்புறமா எடுத்து நம்ம நிலத்துல வைக்கலாம். அப்படி இல்லை நம்ம மாடி தோட்டம் மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம தொட்டிலே கூட வளர்க்கலாம், இல்லை க்ரோ பேக்ஸ் அந்த மாதிரி நம்ம வளர்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம விதைகள் போட்டு அதை வளர வைக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த மண்ணோட கலவை வந்து கரெக்டாக இருக்கணும். செம்மண், களிமண் அந்த மாதிரி கொஞ்சம் ஈஸி க்ரோ சாயில் இருந்துச்சுன்னா அந்த நாற்று வந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மண்ணில் வந்து உரம் போடணும். கண்டிப்பாக இயற்கை உரங்கள் போடணும். வேப்பம் புண்ணாக்கு இல்லைன்னா நீம் ஆயில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த நாற்று வளர்ந்ததுக்கப்புறமா அந்த நீம் ஆயில் வந்து நல்லா அந்த ஸ்டெம்மில் படுற மாதிரி, அது வேர்களுக்கு இருக்க மாதிரி அந்த மண்ணை நல்லா குத்தி விட்டு அந்த வேர்களுக்கு போகிற மாதிரியும் நீம் ஆயில் போடலாம். அப்படி இல்லைன்னா வேப்பம் புண்ணாக்கும் போடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய உரங்கள் இருக்குது. இயற்கை உரங்கள், காய்கறியோட வேஸ்ட்லேருந்து கூட நிறைய உரங்கள் தயாரிக்கிறாங்க. அந்த பனானாவோட தோல்லேருந்து கூட உரங்கள் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டிலையே பண்ணுற மாதிரி நிறைய உரங்கள் அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி பார்த்து நம்ம உரங்கள் போட்டு அந்த மண் கூட கலந்து அதுக்கப்புறமா விதை போட்டோன்னா நாற்று வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நாற்றாவே வாங்கி வச்சோன்னா அது இன்னும் ஈஸியாக இருக்கும். அந்த நாற்று வந்து நான் கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம கீழே வைக்கலாம். நம்ம கீழே வைக்கிற நிலங்களும் வந்து நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா அது கொஞ்சம் உழவு ஓட்டி அதில் உரங்கள் போட்டுட்டு அந்த மண் வந்து நல்லா வளமானதுக்கப்புறமா நம்ம இந்த நாற்று வந்து வச்சோன்னா கொஞ்சம் வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கத்திரிக்காய் செடியில் வந்துட்டு என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வர்றது தான். நிறைய பூச்சிகள் வந்து ஈஸியாக அஃபெக்ட் ஆயிரும். அந்த பூச்சிகள் வந்து வராமல் இருக்கிறதுக்கு சம்மர் சீசனில் வந்து இந்த செடி வைக்கிறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லா சீசன்லேயுமே நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் செடி ஈஸியாக வளர்க்கலாம். இந்த சம்மர் ரொம்ப உக்கிரமான வெயில் இருக்கும்போது நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து இந்த பூச்சிகள் கொல்றதுக்கும் நம்ம வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் அப்பப்போ வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணுங்க நம்மளோட செடிக்கு.
கிளைகள் வரும்போது அந்த இலைகளில் கூட நிறையா பூச்சிகள் இருக்கும். அதுக்காகவும் வந்து நம்ம இந்த வேப்பெண்ணெயை வந்து தவறாமல் தெளிச்சிட்டு வந்தாவே போதுங்க. ரொம்பனா ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாம். அந்த வேப்பெண்ணெய், இயற்கை சோப் கரைசல் அந்த மாதிரி நீம் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னாவே போதும். அதுக்கப்புறமா பூ வருது, ஆனால் வந்து அது காய் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு வந்து பாலினேஷன் தாங்க பிரச்சனை. நம்ம வந்து ரொம்ப தள்ளி தள்ளி செடி வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு அடி விட்டு வச்சோன்னா அந்த காற்றடிக்குது இல்லையா, அந்த காற்று மூலியமாகவே வந்து பாலினேஷன் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தேனீக்கள் வந்து பாலினேஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை நமக்கு வந்து பூ உதிர்ந்து போகுது, காயே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா ஹேண்ட் பாலினேஷன் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for watching this video. Subscribe for more videos. Thank you.